Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் நிறைய டிஃப்ரெண்ட்டான நியூ ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்லாம் வந்திருக்குதுங்க. எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவோட கிவ்அவே கிஃப்ட் எதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த வீடியோவோட கிவ்அவே கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்கா தாங்க. அப்படியே உங்களுக்கு அச்சு அசல் தங்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டி. இந்த ஜிம்கா தான் இன்றைக்கி கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறது நம்மளோட Kurinji Jewels யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு லைக் பண்ணி லைக் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிவிடுங்க. அதுலேருந்து ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட்டை நம்ம கொடுத்துடலாம். இந்த ஜிம்கா பார்த்திங்கன்னா சேலுக்குமே இருக்குது. இதோட ரேட்டு டூ எயிட்டி மட்டுமே, இரநூத்தி எண்பது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கறது பார்த்திங்கன்னா இந்த நவரத்னா பெண்டன்ட் தாங்க. நல்ல ஒரு குவாலிட்டி. உங்களுக்கு சுற்றி இந்த மாதிரி குட்டி குட்டி ஏடி ஸ்டோன் வந்து இது ஃபுல்லுமே உங்களுக்கு நவரத்ன ஸ்டோன் வந்திருக்கு. பின்னாடி பேக் சைட் பார்த்திங்கன்னா செமி க்ளோஸ்டு. நல்ல ஒரு மீடியம் சைஸ் பெண்டன்ட்டுங்க. ரொம்ப சின்ன சைஸும் இல்லை, அதே சமயம் ரொம்ப பெரிய சைஸும் இல்லை. இந்த பெண்டன்ட் உள்ள நவரத்னா பெண்டன்ட் போட்ட டாலர் செயின் செயின் எஸ் பேட்டர்னில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் உள்ளது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தான். இதோட ப்ரைஸு ஃபைவ் நைன்ட்டி. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் நைன்ட்டிக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய நவரத்னா பெண்டன் டாலர் செயின் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது செயினும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திக்கில் வந்திருக்கு. இது நைஸ் கிடையாது, நல்ல திக்கு செயின் போட்டது. ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒன்று போட்டாலே போதும், நல்ல ஒரு ஃபினிஷிங் கொடுக்கும் உங்களுக்கு. Five ninety. Next ஒன்று பார்த்திங்கன்னா அச்சு அசல் கோல்டு ஃபினிஷில் இருக்கக்கூடிய ஃபார்மிங் ஜிம்கா. அதுவும் இது ரொம்ப சின்ன சைஸ் இல்லைங்க, மீடியம் சைஸு, கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. Five twenty.
ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நியூ ஐம்பொன்னில் வரக்கூடிய டாலர் செயின். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டீன் இன்ச்சஸில் பட்டை டைப் செயின் வந்துடும். டாலரோடு சேர்த்து வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூலேருந்து தேர்ட்டி த்ரீ இன்ச்சஸ் லென்த்து வருங்க. இது இதுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு நல்ல பெரிய ஹேங் பெண்டன் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து இந்த டாலரோட பேக் சைடு வியூவு. இது செமி க்ளோஸ்டில் தான் வரும். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி டாலர் செயின். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இருநூறு. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட், நல்ல ஒரு சிங்கிள் பீகாக் இருக்கிற மாதிரி நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட், கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோடு வந்துடுது. இந்த டாலரோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு செமி க்ளோஸில் இருக்கும். இந்த டாலர் சைஸை பாருங்கள், நல்ல உள்ளங்கை சைஸுக்கு இருக்குது பாருங்கள். இது வந்து தேர்ட்டீன் இன்ச்சஸில் லோட்டஸ் பேட்டர்ன் செயின் போட்டிருக்கு. நல்ல நல்ல கனமான ஒரு செயினுங்க இது. உங்களுக்கு போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். தேர்ட்டீன் இன்ச்சஸில் செயின் வந்திருக்கிறது நல்ல ஒரு லுக்கு கொடுக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு டாலர் செயின். அதுவும் உங்களுக்கு ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்கும், தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. இது உங்களுக்கு டாலரோடு சேர்த்து பார்க்கும்போது தேர்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இதோட ரேட்டு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோன் ஃபினிஷிங் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபுல் வியூ பார்த்துக்குங்க. இதே நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் கூட வேணும்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன். இதோட ரேட்டு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலருங்க இது. இந்த லக்ஷ்மி அம்மன் உருவம் பார்த்திங்கன்னா நல்லா த்ரீ டி எம்போஸில் வந்திருக்கும். இது ஃபுல்லாக ஸ்டோன் ஃபினிஷிங்கோட கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கும் வந்துடுது. இது உங்களுக்கு செமி க்ளோஸில் வரும். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய வளையம் பேட்டர்ன் செயின். செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ். உங்களுக்கு இந்த டாலரோடு சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் உள்ள செயினாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் நைன்ட்டி, ஆயிரத்தி தொண்ணூறு.
ரேட் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரீசனபிளாக இருக்குங்க. இந்த டாலரோட ஃபினி ஃபினிஷிங் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஸ்டோன் ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது எல்லாமே ஒரிஜினல் கோல்டில் வைக்கக்கூடிய அதே ஸ்டோன் தான். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. இது எல்லாமே இந்த ஜுவல் எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் ஜுவல்லுங்க. அதனால் நீங்கள் பயப்படாமல் வாங்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஐம்பொன் டாலர் செயின். இந்த செயினோட குவாலிட்டி பாருங்கள். தேர்ட்டீன் இன்ச்சஸ் செயின் போட்டது ஆயிரத்தி தொண்ணூறு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உருவமும் இல்லாமல் லீஃப் பேட்டர்னில் வரக்கூடிய நல்ல பெரிய சைஸ் ஐம்பொன் டாலர். இந்த டாலரோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா பேக் சைட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா வளையம் டைப் செயின் போட்டிருக்கு. செயினோட லென்த்து தேர்ட்டீன் இன்ச்சஸ் லென்த்து. உங்களுக்கு பேண்டனோடு சேர்த்து வரும்போது உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வந்துடும். எந்த ஒரு உருவமும் வச்சு வேணான்றவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஐம்பொன் டாலர் செயினுங்க. அதுவும் இந்த செயினுக்கு இந்த வளையம் டைப்பு டாலர் செயினுக்கு பார்த்திங்கன்னா இந்த டாலர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு வந்து மல்டி ஸ்டோனில் வந்துடுது. ஒயிட்டு, பிங்க்கு அண்டு க்ரீன் ஸ்டோனில் வந்துடுது. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. நல்ல ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தாங்க. இந்த பெரிய சைஸ் பேண்டன் போட்டு அதே மாதிரி செயினும் உங்களுக்கு தேர்ட்டீன் இன்ச்சஸ் செயின் போட்டு டாலர் செயின் இந்த ரேட்டுக்கு எங் எங்கேயுமே கிடைக்காது. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மட்டுமே. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த சக்கரம் டைப்பில் வரக்கூடிய அட்டிகை. அதுவும் இந்த மாதிரி ஸ்டோனில் வரக்கூடிய ஹேங்கிங்கோடு வந்துடும். சென்டரில் மட்டும் கெம்பு ஸ்டோன் வந்துட்டு இந்த இடத்துலையும் கெம்பு ஸ்டோன் வருது. இதோட பட்டியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு திக்காகவே இருக்கும். பேக் சைடில் இந்த மாதிரி அட்ஜஸ்டபிளுக்கு வளையமும் வந்துடும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த அட்டிகை பார்த்திங்கன்னா இப்போ நம்ம காமிச்ச எல்லா டாலர் செயின் கூடயும் பேர் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட பேக் சைட் வியூ பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸில் வந்துடும். இது உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி. பிடிச்சிருக்கவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், இந்த டாலர் செயினோட பேர் பண்ணும்போதும் இந்த அட்டிகை ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ டாலர் செயின் தனியாக தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். இது ஒரு ஃபோர் ஃபிஃப்டி.
Four fifty plus thousand two hundred, இது உங்களுக்கு தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி வருது இல்லைங்களா? இப்போ நீங்கள் இது ரெண்டும் சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கே வந்துடும். நீங்கள் இந்த அட்டிகை ப்ளஸ் டாலர் செயின் ரெண்டும் சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அளவுக்கு லெஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த அட்டிகையோடு இதை பேர் பண்ணும்போது. இந்த அட்டிகையோடு இந்த டாலர் செயின் நீங்கள் பேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இது ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வந்துடும். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். இது நம்ம இன்றைக்கி காமிச்சிருக்கக்கூடிய எல்லா டாலர் செயின் கூடயுமே இந்த அட்டிகை ரொம்ப சூப்பராக பேர் ஆகுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காம்போவாக கூட வாங்கிக்கலாம்.